ராமு ஒரு பரபரப்பான நகரத்தில் வசித்து வந்தான். அவனுக்கு நல்ல வேலை, வசதியான வீடு, அன்பான குடும்பம் எல்லாமே இருந்தும் அவனது மனம் எப்போதும் அமைதியில்லாமல் தவித்தது. அலுவலகத்தில் ஏற்படும் பிரச்சினைகள், குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன சண்டைகள், எதிர்காலத்தைப் பற்றிய பயம் என ஏதேதோ காரணங்களால் அவன் நிம்மதியை தொலைத்திருந்தான். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததிலிருந்து இரவில் தூங்கும் வரை ஒரு விதமான பதற்றத்துடனேயே இருந்தான். ஒரு நாள் நகரத்தின் இரைச்சலில் இருந்து விடுபட விரும்பி ராமு புறநகரில் இருந்த ஒரு சிறிய மலைக்குச் சென்றான். அங்கே ஒரு பாறையின் மீது அமைதியாக அமர்ந்திருந்த ஒரு துறவியைக் கண்டான். துறவியின் முகத்தில் ஒருவித சாந்தமும் அமைதியும் நிலவுவதைக் கண்ட ராமுவுக்கு அவரிடம் பேசத் தோன்றியது. ராமு துறவியை நெருங்கி பணிவுடன் வணங்கினான். துறவி அவனை பார்த்து மென்மையாக புன்னகைத்தார். வாருங்கள், இங்கே சற்று நேரம் அமருங்கள் என்றார் அமைதியான குரலில். ராமு துறவிக்கு அருகில் அமர்ந்தான். சாமி, என் பேரு ராமு என்று பணிவுடன் கூறினான். சிறிது நேரம் அமைதியாக இருந்தது. பிறகு ராமு தனது மனக்குறைகளை துறவியிடம் கொட்ட ஆரம்பித்தான். சுவாமி, இந்த வாழ்க்கை ஏன் இவ்வளவு பரபரப்பாகவும் அமைதியின்றியும் இருக்கிறது? எனக்கு எல்லாமே இருக்கிறது, ஆனாலும் என் மனசு நிம்மதியாக இல்லை. எங்கே போனாலும் ஒருவிதமான பதற்றத்துடனேயே இருக்கிறேன். இந்த அமைதியை நான் எங்கே தேடுவது என்று கேட்டான். துறவி ராமுவை உற்று நோக்கினார். பிறகு தனது கையை உயர்த்தி வானத்தைக் காட்டினார். பாருங்கள் ராமு, அந்த வானம் எவ்வளவு பெரியது! அதில் எத்தனையோ மேகங்கள் வருகின்றன, போகின்றன. சில சமயங்களில் இடியும் மின்னலும் கூட தோன்றுகின்றன. ஆனால் அந்த வானம் எப்போதும் அமைதியாகத்தான் இருக்கிறதல்லவா என்றார் துறவி. ராமு வானத்தை அண்ணாந்து பார்த்தான். துறவி சொல்வது உண்மைதான் என்று அவனுக்குத் தோன்றியது. துறவி தொடர்ந்தார். உன் மனமும் அதுபோலத்தான் ராமு. வாழ்க்கையில் கஷ்டங்களும் வரும், சந்தோஷங்களும் வரும், பிரச்சனைகளும் இருக்கும், வெற்றிகளும் இருக்கும். இவையெல்லாம் மேகங்களைப் போன்றவை, வந்து போகும் தன்மை உடையவை. ஆனால் உன் மனதின் ஆழத்தில் அந்த வானத்தைப் போன்ற அமைதி எப்போதும் இருக்கிறது.
ஆனால் சுவாமி, அந்த மேகங்கள் என் அமைதியை அல்லவா கெடுக்கின்றன என்று கேட்டான் ராமு. மேகங்களை உன்னால் தடுக்க முடியுமா ராமு என்று துறவி கேட்டார். ராமு இல்லை என்று தலையசைத்தான். அதுபோலத்தான் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உன்னால் முழுமையாக தடுக்க முடியாது. ஆனால் அந்த மேகங்களை பார்த்து நீ பயப்படாமல் இருக்க முடியும். உன் மனதை அந்த வானத்தைப் போல பழக்கப்படுத்திக் கொள். எது வந்தாலும் எது போனாலும் உன் மனதின் அமைதி மாறாதிருக்கப் பழகு என்றார் துறவி. அது எப்படி சுவாமி? என் மனம் எப்போதும் ஏதோ ஒரு எண்ணத்தாலேயே நிரம்பியிருக்கிறதே என்று ராமு கேட்டான். துறவி ஒரு ஆழமான சுவாசம் எடுத்துவிட்டு சொன்னார். ஒரு ஆழமான கிணற்றை பார் ராமு. அதில் கலங்கலான தண்ணீர் இருந்தால் உனக்கு அடியில் என்ன இருக்கிறது என்று பார்க்க முடியுமா? ராமு முடியாது என்று சொன்னான். ஆனால் அந்த தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது உனக்கு அடியில் உள்ள கற்களும் மணலும் தெளிவாகத் தெரியுமல்லவா? அதுபோலத்தான் உன் மனமும். அதை அமைதியாக வைத்திருக்கப் பழகு. அப்போதுதான் உனக்கு உண்மை என்னவென்று தெரியும். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும். மனதை அமைதிப்படுத்துவது எப்படி சுவாமி என்று ராமு ஆர்வத்துடன் கேட்டான். ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் அமைதியாக உட்கார பழகு ராமு. உன் சுவாசத்தை மட்டும் கவனி. உன் மனதில் தோன்றும் எண்ணங்களைப் பற்றி கவலைப்படாமல் அவை வந்து போகட்டும் என்று விடு. முதலில் இது கடினமாக இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து பயிற்சி செய்தால் உன் மனம் அமைதியடையத் தொடங்கும். அந்த அமைதியில் நீ உனக்குள்ளேயே ஒரு புதிய அமைதியையும் சந்தோஷத்தையும் காண்பாய். அதுதான் உண்மையான அமைதி. அது வெளியிலிருந்து வருவது அல்ல, உனக்குள்ளேயே இருப்பது என்றார் துறவி. ராமு துறவியின் வார்த்தைகளை ஆழ்ந்து சிந்தித்தான். அன்று மாலை அங்கிருந்து புறப்படும்போது அவன் மனதில் ஒருவிதமான அமைதி நிலவியது. நகரத்தின் இரைச்சல் முன்பு போல் அவனை பாதிக்கவில்லை. வீட்டிற்குச் சென்றதும் அவன் சிறிது நேரம் கண்களை மூடி அமைதியாக உட்கார முயற்சித்தான். அதற்குப் பிறகு ராமு தினமும் சிறிது நேரம் தியானம் செய்யப் பழகினான். முதலில் அவனுக்கு பல சிரமங்கள் இருந்தன. ஆனால் போகப் போக அவன் மனம் அமைதியடையத் தொடங்கியது.
வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை முன்பை விட அமைதியாகவும் நிதானமாகவும் எதிர்கொள்ள அவனால் முடிந்தது. அவன் வெளியிலிருந்து தேடிய அமைதி அவனுக்குள்ளேயே இருப்பதை அவன் உணர்ந்தான். அந்த மலை உச்சியில் சந்தித்த துறவி அவனது வாழ்க்கையை ஒரு புதிய பாதையில் திருப்பியிருந்தார். ராமுவின் வாழ்க்கையில் அமைதி மலர்ந்தது. அந்த அமைதிக்கான வழியை அவனுக்கு காட்டிய துறவிக்கு நன்றி சொல்லவும், அவரிடம் இன்னும் சில கேள்விகளை கேட்கவும் ராமு விரும்பினான். ஆனால் அந்த மலைக்குச் சென்றபோது அந்த துறவி அங்கு இல்லை. அவரது அமைதியான இருப்பு அங்கு இல்லாதது ராமுவுக்கு ஒருவிதமான ஏமாற்றத்தை அளித்தது. அவருக்கு நான் நன்றி சொல்ல முடியாமல் போய்விட்டதே, என் கேள்விகளுக்கு யார் பதில் சொல்வார் என்ற கேள்விகள் அவன் மனதில் எழுந்தன. அந்த துறவியின் மறைவு ராமுவின் மனதில் ஒரு புதிய தேடலை தூண்டியது. அவரை நான் மீண்டும் சந்திக்க முடியுமா? என் கேள்விகளுக்கு விடை கிடைக்குமா? அவர் எனக்கு கற்றுக் கொடுத்த அமைதியின் பாதையில் நான் தொடர்ந்து பயணிக்க முடியுமா என்ற கேள்விகளுடன் ராமு தனது பயணத்தை தொடர்ந்தான். அந்த பயணம் அவனை எங்கு கொண்டு சென்றது? ராமு துறவியை மீண்டும் சந்தித்தானா? அவனது கேள்விகளுக்கு விடை கிடைத்ததா? இந்த தேடலின் முடிவில் ராமு கண்டறிந்தது என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில்களை அடுத்த பாகத்தில் பார்க்கலாம்.